How many balls do you have? டிஎம்ல கேட்பானுங்க, bro நீங்க கேவா காட்டுறீங்களா? என்ன பார்த்தா அப்படியாடா இருக்கு உங்களுக்கு?
காமிங்க.
ஏங்க என்னங்க காமிங்க காமிங்க என்ன?
If you are virgin prove me. Answer பண்ண முடியாத மாதிரி ஏதாச்சும் கொஸ்டின் கேளுங்கடான்னு instagram ல போட்டிருந்தேன். சரி என்னத்தை பெருசா கேட்டுற போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தேன். ஆனா அவனுங்க கேட்ட ஒரு ஒரு கொஸ்டின்லயும் ஆடி போயிட்டேன்டா நானு.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
First question, are you virgin? எடுத்தோடனே இந்த ஹெசிடேஷன்லாம் இல்லை, எடுத்தோடனே நீ வெர்ஜினா இல்லையா?
விசித்திரமாக இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறேங்க. நானே விசித்திரமான ஆள்.
இருந்தாலும் நீங்க கேட்கறவே சொல்றேன், நான் வெர்ஜின் தான், ஆளே இல்லை பெல்லுன்ற மாதிரி என்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்கறானுங்க. If you are virgin prove me.
அடங்கொக்கால
இல்ல புரியல. இது என் ஃபியூச்சர் பொண்டாட்டி கேட்டா கூட சரியா தான் கேட்கறாளே, அது ஒரு நியாயம், அதுலாச்சும் ஒரு நியாயம் இருக்கும். ஏதோ ஒய்ஃபு அப்படியே கேட்கறாளேன்னு சொல்லிட்டு எதனா ப்ரூவ் பண்ணலாம், எதனா பண்ணலாம். உனக்கு எதுக்குடா எல்லாம் ப்ரூவ் பண்ணணும்? கேட்டா யாரா நீ, நான் எதுக்குடா உனக்கு ப்ரூவ் பண்ணணும்?
யாரா நீ ஒத்தா என் மேல பாசம் வைக்கிறதுக்கு?
எயிட்டீன் பிளஸ் ரீல்ஸுக்கெல்லாம் லைக் போட்டிருக்கே ப்ரோ, ஏன் இவ்வளோ காஜியா? இப்போ நான் மட்டும்தான் எயிட்டீன் பிளஸ் ரீல்ஸ் எல்லாம் பாக்குறேன். இப்போ உங்களுக்குலாம் எயிட்டீன் பிளஸ் ரீல்ஸ் எல்லாம் ஃபீல்ட்ல வந்தா அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே டிங் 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 அப்படியே தள்ளி விட்டுருவாங்க, not interested கொடுத்துருவாங்க. நான் மட்டும்தான் இப்படி அப்படியே பாக்குறேன், இவங்கெல்லாம் அப்படியே not interested கொடுத்துட்டு அப்படியே பார்க்க மாட்டானுங்க.
அடங்கொக்கால.
எனக்கு ஒரு வித்தியாசமான வியாதி இருக்கு. என்னன்னா எல்லாரும் எப்படி ரீல்ஸ் என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் போடுவானுங்க. நான் அப்படிலாம் இல்லை, எதனா ரீல்ஸ் பார்க்கலனாலும் லைக் போடுவான். அதனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட கேட்பானுங்க, என்னடா இதுக்கெல்லாம் லைக் போட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னு. ஆனா ரீல்ஸ் நான் பார்த்த மாதிரியே ஞாபகம் இருக்காது. பார்க்க பிடிச்சா லைக் போட்டா பரவாயில்ல, பாக்குறதுக்கெல்லாம் நான் லைக் போட்டுன்னு போறேன். அப்புறம் எப்ப அதை வச்சு ஜட்ஜ் பண்றீங்களா?
புறம்போக்கு டேய்.
இவனுங்க இவனுங்க எப்படின்னா திருட்டு கூட்டுங்க, லைக் போட மாட்டானுங்க, கமெண்ட் பண்ண மாட்டானுங்க, ஆனா ஷேர் மட்டும் பண்ணுவானுங்க. இவனுங்க எல்லாம் நல்லவனுங்க, நான் மட்டும் காஜு.
கண்டுபிடிச்சிட்டேன் விஜய்.
என்ன என்ன கண்டுபிடிச்சீங்க?
டேய் கோபால்.
How many balls do you have?
அடங்கொம்மால.
எனக்கா ப்ரோ, எனக்கு வந்து நார்மல் ஹியூமன் பீயிங் மாதிரி இல்லை, எனக்கு வந்து கொஞ்சம் அப்நார்மலா இருக்கிறதுனால எனக்கு வந்து இந்த டசன் கணக்குல அப்படியே பன்னெண்டா இருக்கும். எப்படின்னா இந்த சயின்ஸ் லேப் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு பெண்டுல மாதிரி இந்த ஸ்டிங்ல கட்டி விட்டு இப்படி அப்படியே இப்படி அப்படியே மூணு சுத்தம்ல, எனக்கு அப்படியே என்ன இருக்கும், அப்படியே பன்னெண்டா இருக்கும் எனக்கு. அது அப்படியே எப்படி சொல்றது, அப்படியே நகர வரிசை இப்படி படுத்துற மாதிரி அப்படியே டுவெல்லா இருக்கும். சார் மனசாட்சி இல்லையாடா கொஞ்சம் கூட? நானும் மனுஷன் தானடா, எனக்கு எல்லாரும் மாதிரி தானடா இருக்கும். எனக்கு என்னமோ இந்த டூ டேபிள்ஸ்ல வர மாதிரி two ones are two, two twos are four, two three are six, இப்படி அப்படியே ஒரு ஒரு வயசு யாராவது ரெண்டு ரெண்டா மல்டிப்ளை ஆயிட்டு போற மாதிரி. நான் என்ன பார்த்தா எப்படிடா இருக்கு, என்னென்ன தோணுதோ கேட்கறானுங்க இஷ்டத்துக்கு. ப்ரோ அண்ணிய காட்டுங்க. நானே வெறுப்புல இருக்கிறேன், என்கிட்ட வந்து அண்ணிய காட்டுங்க, அமைதியா போகடா டே. அண்ணி இல்லைன்னா வேற ஏதாச்சும் காட்டு.
அவன் அப்படியே இங்கே மண்ணு.
சார், இதை பார்த்த உடனே ஒரு ஞாபகம் வருது, ஆல்ரெடி சொல்லணும்னு இருந்தேன். என்னன்னா எனக்கு சில கமெண்ட்ஸ்லாம் வரும், ப்ரோ நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட என்ன பொண்ணுன்னு நினைக்காதீங்க, பொண்ணா இருந்தா கூட நான் சந்தோஷப்படுவேன். பசங்க தான் கமெண்ட் பண்ணுவானுங்க. சில பேர் ஒரு படி மேல போயிட்டு டிஎம் பண்ணுவானுங்க மெசேஜ்ல, எப்படின்னா ப்ரோ நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அதுக்கு நான் சொல்லுவேன், ஆ thanks bro, bro உங்க வீடியோஸ்லாம் சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா ப்ரோ, சூப்பர் ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்க. சரி காட்டுங்க. எதுவுமே ஹெசிடேஷனே இல்லை, எடுத்த உடனே காட்டுங்க காட்டுங்க.
ஏங்க என்னங்க காமிங்க காமிங்க என்ன?
அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன், ப்ரோ இது மாதிரிலாம் பேசாதீங்க ப்ரோ, அது மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அதுக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். அதுக்கு ஒண்ணு சாரி ப்ரோ சாரி ப்ரோ தெரியாம கேட்டேன், சரி நான் வேணா காட்டுறேன் பாருங்க.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
சார் எதை சொன்னாலும்
ஒத்தவைய முளைய போடுறான் புண்டை படா.
ஏரியால எங்கன்னா உட்காந்துட்டு இருக்கும்போது ப்ரோ ஒயின் ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது நமக்கு என்னடா என்ன பார்த்தா குடிக்கார மாதிரி இருக்கு, என்கிட்ட இத்தனை பேரை விட்டு என்கிட்ட கேட்க அப்படின்னு மாதிரி எத்தனையோ ஐடி இருக்கு, எத்தனையோ கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, அவனுங்களாம் விட்டு என்கிட்ட வந்து டிஎம்ல கேட்பானுங்க, ப்ரோ நீங்க வா காட்டுறீங்களா, என்ன பார்த்தா அப்படியெல்லாம் இருக்கு உங்களுக்கு, உங்ககிட்ட எவ்வளவு ஆறு இருக்குன்னு கவுண்ட் பண்ணி சொல்லுங்க. ஒரு நிமிஷம் கவுண்ட் பண்ணிட்டு வரேன்.
One eternity later.
Count பண்ணிட்டேன்டா, நாற்பத்தஞ்சாயிரத்தி இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு முடி இருக்கு. டவுட் இருந்தா வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. நீங்க சாக போறீங்கன்னா உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட லாஸ்டா என்ன கேட்பீங்க? இப்போ எனக்கு ஒண்ணு தோணுது, ஆனா இதை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இப்படி காமனா சில பேருக்கு தோணும். இப்போ நான் என் வாயில இருந்து என்ன ஆன்சர் எதிர்பார்த்து இதை கேட்டான்றதே எனக்கு தெரியும், இந்த வீடியோ பாக்குற எல்லாரும் எதுன்னு எதிர்பார்க்கறீங்கன்றது எனக்கு தெரியும். இப்போ நான் அதை சும்மா சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அது காஜி கூதுரா அப்படின்னு வாங்குங்க. அதனால நான் வேற நார்மலாவே ஒரு ரொமான்டிக்கா ஒண்ணு சொல்றேன். என்னன்னா இப்ப நான் சாவ போறேன், என் கேர்ள் ஃப்ரெண்டு இப்போ கூட இருக்கான்னா கடைசியா என்ன கேட்பேன் அப்படின்னா, அவ கூட சேர்ந்து ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு கேட்பேன். வெளியே தேட்டருக்குலாம் இல்லை, வீட்லயே டிவியில ஏதாச்சும் ஒரு நல்ல படமா போட்டு அப்படியே இந்த பக்கெட் பிரியாணி ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு பக்கெட் பிரியாணி அப்படியே ஒட்டி வச்சுட்டு ஆனா அவருடைய ஒரு சோஃபால அப்படியே சாஞ்சிக்கின்னு அப்படியே ஒரு நல்ல லவ் படம்லாம் இல்லை, கிரைம் த்ரில்லரு, நல்ல ஒரு கிரைம் த்ரில்லர் இப்போ ராட்சசன் மாதிரி எதனா வேற எதனா மொழியில இருந்தாலும் பரவாயில்ல, tamil டப்பிங்ல இருந்தா போதும். நல்ல ஒரு கிரைம் த்ரில்லரா போட்டு பிரியாணி சாப்பிட்டுக்கின்னு அப்படியே இருட்டில் உட்காந்துன்னு பார்த்துக்கின்னு படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்து இந்த தலை வந்து யாருன்னா எதனா பேனுக்குன்னு அது மாதிரி பார்த்தாங்கன்னா பிடிக்கும். என் தலையில பேன் இருக்காது, சரி என் பொண்டாட்டி தலையில இருந்து ஒரு நாலு பேன் எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் பாருமா அப்படின்ட்டு இந்த மசாஜ் மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அப்படியே மடியில அப்படியே பத்துக்குன்னு அப்படியே மசாஜ் மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அவ்வளவுதான். அப்படியே இந்த ஜீவ சமாதி மாதிரி அப்படியே படுத்துக்கிட்டே அப்படியே அப்படியே போயிட்டா ஒரு சூப்பர்.
வா, நம்ம செத்து போலாம் வா.
I am waiting for your reply because I love you.
Love you too.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
Are you gay? Prove me wrong. இல்லை, நான் ஸ்ட்ரெயிட் தான். Prove me wrong. நான் எப்படி ப்ரூவ் பண்றது? நான் வேணா என்ன ஒரு பொண்ணு பையனை எனக்கு என் கூட கூப்பிட்டு வந்து ஒரு ரூம்ல என்னை விட்டுட்டு ஒரு பொண்ணும் பையனையும் என் கூட விட்டாங்க அப்படின்னா ஒரு நைட்டு ஃபுல்லா இருந்தாங்கன்னா விடிஞ்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் நான் ஸ்ட்ரெயிட்டா இல்லை கேவான்னு சொல்லிட்டு.
Come come.
Did you kiss the boys? ஆமா, ஒரே ஒரு வாட்டின்னு நினைக்கிறேன். இப்போ இல்லை, நான் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுன்னு இருப்பேன். அப்போ என்னன்னா, இப்போ விருப்பப்பட்டு இப்படி போய் அந்த மாதிரிலாம் இல்லை, ஆக்சிடென்டல். இந்த டியூடு படத்துல வரும் ஆக்சிடென்டல் ப்ரெக்னன்சி, அது மாதிரி ஒரு ஜஸ்ட் அன் ஆக்சிடென்டல் கிஸ். எப்படின்னா, இப்போ நானே நான் நின்றுன்னு இருக்கேன், என் ஃப்ரெண்டும் உட்காந்துன்னு இருக்கேன், இந்த பக்கம் என் கூட பேசின்னு இருக்கான். அவன் என்ன பண்ணுவான் என்ன பண்ணான்னு தெரியல, டக்குன்னு எனக்கு கூட தள்ளி விட்டான். நான் இப்படி நேரா போயிடுவான், இப்படி எடுத்து அப்படியே ரோலிங்ல போய் விழுன்ற மாதிரி ரோலிங்ல போய் விழும்போது பக்கத்துல இருந்த இன்னொரு பையன் மேல தெரியாம lips to lip to lip லைட்டா தெரியாம பட்டுச்சு. அப்போ எப்படி சொல்றது, லைட்டா அந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான், அவ்வளவுதான். அது அந்த ஏஜ்ல அந்த ஏஜ்ல பண்ணது. இது மட்டும் கட் பண்ணி அவனா போட்டீங்க வேற மாதிரி, அவ்வளவுதான்டா உங்களுக்கு.
உனக்கு ஒரு உம்மா, உன் குஞ்சுக்கு ஒரு உம்மா.
ப்ரோ எப்போ ப்ரோ எப்போ ப்ரோ பையனா மாறு? நான் அத்தனை வாட்டி எத்தனை வாட்டி கேட்டுக்கிறேன், எப்போ ப்ரோ பையனா மாறுவேன்? ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் ப்ரோ பாம்பேக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன். இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்லாம் இருக்கு. இங்கே அப்படியே ஹேர் இம்ப்ரூவ்மெண்ட், இந்த மீஸ்லாம் லைட்டாக ஒட்டு மீஸ் இருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக அப்படியே வளருது கொஞ்சம் கொஞ்சமாக. டாக்டர்ஸ்லாம் நான் மாதம் மாதம் இந்த மாசமா இருக்க பொண்ணுங்களாம் செக்கப் போகிற மாதிரி நான் மாதம் மாதம் செக்கப்புக்கு போயின்னு இருக்கிறேன். இப்போ நாலு நாள் கழிச்சு திருப்பியும் போனேன். இப்போதைக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இன்னும் ஒரு நாலு மாசத்துல முழுசாவே மாறிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால மாறின உடனே சொல்லி அனுப்புறேன். வேணாண்டா கம்முனு இருங்கடா, நானும் பேசுறேன், இவனுங்களும் திருந்த மாட்டுறானுங்க. ஆனா எனக்கு எப்படின்னா, நான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டரு, இவனுங்க வியூவர்ஸ் மாதிரியே இல்லை. இந்த எப்படி சொல்றது, ஏன்னா எசிடேட் பண்ணி கேட்பானுங்களா அது மாதிரிலாம் இல்லை, ஏதோ மாமா மச்சான் மாதிரி நான் உன்னாலும் கேட்கறானுங்க, என்ன ப்ரோ எப்படி இருக்கிறான், வரியா ஆ காட்டுறியா, இஷ்டத்துக்கு கேட்கறானுங்க, எத்தனை பால்ஸ் இருக்கு பா. ஆனா கொஞ்சம் கூட எசிடேட் பண்ண மாட்டீங்களாடா. எப்போ ப்ரோ கல்யாணம்? போகடா டேய், போகடா, ஏடா வெறுப்பேத்திங்கிறீங்க.
என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை?
இதோட போதண்டா, இதுக்கு மேல பாடி தாங்காது. ஏன்னா இதுக்கப்புறம் சில கொஷின்ஸ்லாம் ரணக்கொடூரமா இருக்கு. ஸோ இதே மாதிரி கொஷின்ஸ் நான் நெக்ஸ்ட் எதனா திருப்பி instagram ல போடுவேன். நீங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா புதுசா இருந்தீங்க, ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோட instagram பேஜ் வந்து Voice of Sam அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணாலே வரும். இல்லை நான் instagram லிங்க் கொடுக்குறேன், எப்படி நீங்க ஃபாலோ பண்ணுறதுனால ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்பயாச்சும் ஸ்டோரி போடுவேன். ஸ்டோரி போட்டு நான் எப்போ ஸ்டோரி போடுறேன், அதிசயமா எப்பயாச்சும் தான் ஸ்டோரி போடுவேன். நான் ஸ்டோரி போட்டேன்னா அதுக்கு நான் என்ன கொஸ்டின் கேட்கணும் அது மாதிரி ரிப்ளை பண்ணுங்க. வர வீடியோஸ்ல இது மாதிரி ஏதாச்சும் நான் கொஸ்டின் கேட்பேன், Meme and Answers மாதிரி ஏதாச்சும் கேட்பேன். ஸோ உங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு இதே மாதிரி இதே மாதிரி ஆன்சர் பண்றதுலாம் சொல்லலை. உங்களுக்கு என்ன தோணுது ஆன்சர் பண்ணுங்க. அதுக்கு மறக்காம என்னோட instagram பேஜ் போயிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
ஸோ காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்து இதை யாருக்குன்னா ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்றீங்க. மறந்துட்டேன்,
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
என்ன மறந்துட்டேன்னு தெரியல. யோசிச்சா ரொம்ப நேரம் யோசிப்பேன். சரி, அடுத்த வீடியோல பார்ப்போம். Until then, tata, bye bye from Sam.